ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் ரெசிபி thengai thirattu paal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் 2 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்திருக்கேங்க. வெறும் 3 பொருட்களை வச்சு இந்த ரெசிபி ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சொட்டு எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தேவை கிடையாது. இப்போ இது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ பேனை சூடு பண்ணிவிட்டு நம்ம பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வாசம் வர வரைக்கும் இதை வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்து பாசிப்பருப்பு கூடவே சேர்த்து வறுத்துக்கலாம். பருப்பு இது போல் நல்லா வாசம் வர வரைக்கும் செவந்து வறுத்ததுக்கப்புறமா சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் இதை வந்து அரைச்சி எடுத்ததும் இது கூட நம்ம துருவி வச்சுருக்கிற இந்த 2 கப் தேங்காயும் சேர்த்துட்டு கூடவே தண்ணியும் சேர்த்து இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் தண்ணி சேர்த்துக்கிறேன். நார்மலாக தண்ணி கூட நீங்கள் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா திப்பி திப்பியாக இல்லாமல் நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா பேனில் வந்து ஊற்றிக்கலாம். பேனை நல்லா சூடு பண்ணிட்டு இதை ஊற்றிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்கும்பொழுது நீங்கள் வந்து இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். செம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். பிகினர்ஸ் கூட ஃபஸ்ட் டைமே வந்து பர்ஃபெக்டாக பண்ண முடியும். இது போல் ஒரு 10 நிமிஷம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இது கூட நம்ம 2 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் எடுத்த அதே கப்லேயே வந்துட்டு வெல்லமும் மெஷர் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷம் போல் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தஞ்சாவூர்லலாம் ரொம்பவே ஃபேமஸான ஸ்வீட் ரெசிபி thengai thirattu paal. நீங்களும் வந்து கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட்டை வந்து நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் பேனில் ஒட்டாமல் நல்லா ரெடியாகி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். செம்ம டேஸ்ட்டான thengai thirattu paal 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் பவுலில் போட்டும் சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி பிளேட்டில் போட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் இதை அப்படியே செட் பண்ண விட்டுட்டிங்கன்னா நம்ம கட் பண்ணி ஸ்வீட் மாதிரி பீஸ் போட்டு கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நல்ல ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபிஸ்லாம் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.